வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Group 4 GK பகுதியில் மாடிஃபை பண்ணி நமக்கு சிலபஸ் வெளியிட்டிருக்காங்க. அதில் யூனிட் 2வா புவியியல் இருக்கும். இதில் 5 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 6th 12th வரைக்கும் புவியியலை செலக்ட் பண்ணி படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்புங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் புவியியல் சார்ந்து ஒரு 7 யூனிட் இருக்கு. அந்த யூனிட்டை மட்டுமே நீங்க படிச்சா போதும். மினிமம் 4ல இருந்து 5 கேள்விகள் ஃபுல்லா அங்கிருந்து தான் கேட்பாங்க அப்படின்றதுக்கு 2 ப்ரூஃப் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் என்னன்னா, நம்மளுடைய சிலபஸ் இருக்கு இல்லையா, இதுல நான் ரெட் கலர்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. இது ஃபுல்லாவே 10th social சயின்ஸ்ல 7 யூனிட்ல கவர் ஆயிடுதுங்க. அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்களேன், பேரிடர் மேலாண்மைன்னு கொடுத்துருக்காங்களா, அது வேற புக்கில் இருக்கு. ஆனால் நீங்கள் நல்லா கடந்த 10 வருஷம் கொஷின் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்ல கொஷின் கேட்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்ததான் சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம், புவியியல் அடையாளங்கள், இது கரண்ட் அஃபேர்ல வந்துடுது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர் வந்து தனி யூனிட்டா கொடுத்துருந்தாங்க. இப்போ கரண்ட் அஃபேர் வந்து அந்தந்த இது துறை சார்ந்த இடத்துல வச்சுட்டாங்க. அதாவது இப்போ புவியியல்னா புவியியலுக்கு ரிலேட்டடாக கரண்ட் அஃபேரும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு இமாஜினேஷன், சரிங்களா? இப்போ நடப்பு நிகழ்வுல ஒரு கேள்வி கேட்டுறாங்கன்னு வச்சுங்க, மொத்தமாக 5 தான் கேட்கணும். அதில் புவியியல் சார்ந்த ஒரு கேள்வி கேட்டுறாங்க, ரைட்டு. நமக்கு வந்து பேரிடர் மேலாண்மையில் அவ்வளோவா கேட்கறது இல்லை. அப்போ மீதி 4 கேள்வி எங்கே கேட்கணும்? இந்த 10th social science தான் கேட்கணும். புரியுதுங்களா? அது எப்படி சார் அந்த புக்கில் தான் கேட்பாங்க, அது எப்படி நான் நம்புறது அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க. அதுக்கு தான் நான் செகண்ட் ப்ரூஃப் எடுத்து வந்திருக்கேன். செகண்ட் ப்ரூஃப் என்னன்னா, 2022 Group 4, 2024 Group 4, இந்த 2 Group 4 எக்ஸாம்லையும் இந்த 10th social சயின்ஸ்ல 7 யூனிட் சொன்ன இல்லையா, அதில் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க, எந்த யூனிட்ல கேட்டிருக்காங்க, எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்ற ப்ரூஃபோட இந்த PDF ready பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஷனாக இருப்பீங்க. 5க்காக 5 கொஸ்டின் புவியியலில் கேட்குறாங்க, அதுக்காக நான் எவ்வளோ படிக்கணுன்ற குழப்பம் இருக்கும். அதுக்கு ஒரு விடை கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், நம்ம சிலபஸ் ஃபஸ்ட்டு 1 by 1 பார்த்துருவோம். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டுங்க. நம்ம சிலபஸில் வந்து GK பகுதியில் யூனிட் 2ல் புவியியல் அப்படின்னு கொடுத்துட்டு 5 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதே தான், வேற எதுவுமே மாடிஃபை பண்ணல.
அதில் என்ன ரோமலட் 1 2 3 கொடுத்துருந்தாங்க, இது மொத்தமாக கொடுத்துட்டாங்க. என்னன்னா புவியின் அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர் வளங்கள், ஆறுகள், மண் கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரிகள், வேளாண்மை முறை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல். இதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? இதை மட்டும் பாருங்களேன், நான் அழகாக ஒப்பிட்டு காட்டுறேன். என்னன்னா இப்போது நான் 10th new book எடுத்துக்கிட்டுங்க, social science. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புவியியலில் 7 யூனிட் இருக்கும், நீங்கள் பார்த்தாவே தெரியும். அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் பாருங்களேன், இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இந்த வடிகால் அமைப்புன்றது நமக்கு ஆறுகள், ஏரிகள்லாம் வருங்க. அது இங்கே இருக்குது, நம்ம இங்கே இங்கேயும் இங்கேயும் கனெக்ட் ஆகுது, நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ரைட். அப்போது புவி அமைவிடம், இயற்கை அமைவுகள், இது அப்படியே இங்கே கவர் ஆகிடுது. ரொம்ப முக்கியம் இந்த யூனிட் 1, சரிங்களா? புக்கில். அடுத்தது புக்கில் யூனிட் 2 எடுங்க, இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே நம்ம சிலபஸில் பாருங்க. பருவமழை, மழை பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை அப்படியே இங்கே கவர் ஆயிடுது. ஓகேங்களா? புரியுதுங்களா? சூப்பர். இங்கே உடனே கேட்கலாம், சார் நம்ம உலகம் ஃபுல்லாக படிக்கணுமா இந்தியா ஃபுல்லாக படிக்கணுமானா இந்தியா மட்டும் படித்தாவே போதும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது 3வது யூனிட், வளங்கள் மற்றும் தொழில்கள், இது புக்கில் இருக்கும். இங்கே அப்படியே வாங்களேன், நீர் வளம், ஆறுகள். இதில் இந்த நீர் வளங்கள்ன்றதால நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இந்த நீர் மற்றும் ஆறுகள் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1லேயும் கவர் ஆகுது, சரிங்களா? நமக்கு தேவை அந்த 7 யூனிட் அப்படியே படிச்சிடணுங்க. இருந்தாலும் நாங்கள் ஒரு கேட்டகரியாக பிரிச்சிட்டோம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள் எல்லாம் இங்கே வளங்கள்ல வந்துடும், சரிங்களா? காடு மற்றும் வன உயிர்கள், ஓகேங்களா? இது அப்படியே இந்த யூனிட்ல கவர் ஆயிடுது. பாருங்க, கிட்டத்தட்ட அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4வது யூனிட், இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படின்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்க வாங்க, போக்குவரத்து, தகவல் தொடர்பு அப்படியே வந்துருச்சா? நெக்ஸ்ட் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி பரவல், இங்க இதுல தான் இருக்கும், நீங்க உள்ள போய் பாருங்க, சரிங்களா? மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட மக்கள் தொகை இங்க இருக்கும். தமிழ்நாடோட மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தனி யூனிட்டே இருக்கும். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானிட புவியியல்னு இந்த 2 யூனிட்ல இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ இங்க எடுத்துன்னு நம்ம படிச்சுக்கணும், ரைட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் வேளாண்மை கூறுகள் அப்படின்ற ஒரு யூனிட் புக்ல இருக்கும். இங்க வேளாண்மை முறைகள்னு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க, புரியுதுங்களா? ஆக மொத்தம் இந்த 7 யூனிட்லயே இது எல்லாமே கவர் ஆயிடுது அப்படின்றத தான் தெளிவா நாங்க சொல்றேன்.
புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பர். இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது சார், எப்படி தான் இதுலேருந்து அப்படியே கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணிட்டேன், 2022 குரூப் 4ல் 8 கேள்விகள் இந்த 7 யூனிட்லேருந்து கேட்டிருக்காங்க. 2024 குரூப் 4 எக்ஸாமில் இந்த 7 யூனிட்லேருந்து 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடிலாம் இந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல்ல 5ம் கேட்பாங்க, 10ம் கேட்பாங்க, 15 கூட கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எவ்வளோ கொஷின் வரும் அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் இந்த முறை அவங்களே ஷார்ட் பண்ணி 5 தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே பாருங்களேன், இப்போ 2022 குரூப் 4ல் 8 கேள்விகள் இந்த 7 யூனிட்ல கேட்டிருக்காங்க. இதை தான் ஷார்ட் பண்ணி 5ஆ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 4ஆ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமே. இங்கே பாருங்க, நான் இதில் இந்த ப்ரூஃபில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 7 யூனிட்டும் ரெட் கலர் இது பாருங்க. ஃபர்ஸ்ட் யூனிட்டா, இந்த ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு, இதுக்கு ரிலேட்டடாக 2022லையும் 2024லையும் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றது அப்படி பிரித்து கொடுத்துருக்கேன். ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி ஒரு கொஷின் பார்க்கலாம். நான் ஃபுல்லெல்லாம் படிக்கலைங்க, ஜஸ்ட் ஒரு டெமோ மட்டும் காட்டுறேன். 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கியம் 1, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்கியம் 2 என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அலையாத்தி காடுகள் மங்குவாரா காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல 159வது பேஜ் நம்பர்ல இங்க பாருங்க, அலையாத்தி காடுகள்னே ஒரு சப்டைட்டில் இருக்கும். நீங்க அந்த பேஜ் நம்பர் எடுத்து பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்ப பாருங்களேன், ரெண்டாவது வாக்கியத்தை பாருங்க, அலையாத்தி காடுகள் மங்குரோ காடுகள் என்று அழைக்கப்படுகிறது. இங்க பாருங்க, அதை நான் பாக்ஸ் கட்டியே கொடுத்துருக்கேன், சரிங்களா? அலையாத்தி காடுகள் மங்குரோ காடுகள்னு சொல்றாங்க. அப்போ வாக்கியம் ரெண்டு வந்து கரெக்ட். அடுத்தது வாக்கியம் 1 பாருங்க, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன. இங்க பாத்தீங்கன்னா கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் உலகில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன. பாத்தீங்களா? அப்போ கூற்று 1ம் கூற்று வாக்கியம் 2ம் சரி, ஆப்ஷன் ஏ தான் சரியானது. இந்த மாதிரி தான் லைன் பை லைனா கேட்பாங்க. சும்மா குழப்பிக்கிட்டு 6th 12th வரைக்கும் ஓவராலாக படிச்சுட்டு கொஷினை இந்த மாதிரி உள்ள இருந்து கூற்று காரணமாக கேட்குறாங்க, இல்லை வாக்கியம் 1 வாக்கியம் 2 கேட்குறாங்க, குழப்பிட்டு இருக்காதீங்க. முதல்ல 10th புக்கை முடிச்சிடுங்க. முடிச்சிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இது 2022 ஆச்சாங்க. அடுத்தது பாருங்க, 2024 குரூப் 4 கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியான இமயமலையுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டுட்டு ரோமன் லெட்டர் 1 2 3 கொடுத்துருக்கேன். ரோமன் லெட்டர் 1ல வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காராகோரா ஆகியவை மிக மிக முக்கியமான மலைத்தொடர்கள், மிக முக்கியமான, சாரி நான் என் லைனை விட்டேன், சாரி, ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளன. இந்த டிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்க. இது எங்க இருக்குதுன்னா 10th new புக்கில் யூனிட் 1ல 140வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா டிரான்ஸ் இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் வந்து பாருங்களேன், இங்கு முக்கியமான மலைத்தொடர்கள் அப்படியே கொஸ்டின்ல கொடுத்துட்டு இருக்குது பாருங்க. ஸோ இது அப்படியே கேட்டு வச்சிருக்காங்களா? ரைட்டு. ரெண்டாவது ரோமன் லெட்டர் வந்து சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகள் ஒப்பிடும்போது இப்பகுதியில் குறைவான மழை பொழிவு பெய்கிறது. இதுவும் இந்த பேஜ் நம்பர்லேயே தான் இருக்குது. ஆக்சுவலி இங்கே கட் பண்ணும் போது ஃபோட்டோ மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அங்கே பாருங்க, அது கீழவே இருக்குது. சரிங்களா? ரைட், இதுவும் கரெக்டு. அதுக்கு அடுத்ததாக மூணாவது ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா வெளிர் இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெளிர் இமயமலை எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா 143வது பேஜ் நம்பர். நல்லா கவனிங்க, முதல் ரெண்டு ரோமன் லெட்டர் வந்து 140ல இருக்குது. மூணாவது ரோமன் லெட்டர் வந்து 143வது பேஜ் நம்பர்ல இருக்குது. பாத்தீங்களா? அதுல வெளிர் இமயமலை சிவாலிக் கொடுத்துருப்பாங்க. இதுல நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இது மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடராகும். ஸோ இங்க தொடர்ச்சியற்றன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த கொஸ்டின்ல தொடர்ச்சியான அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? கொஸ்டின் எப்படி கேட்குறாங்கன்னு உள்ள இருந்து கேட்குறாங்க. தெளிவா புரிஞ்சு படிச்சா மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் சொல்லிடுறேன். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்குறாங்கன்னு இப்போ தெரியுதுங்களா? அடுத்தது நான் இன்னும் ஒரு ப்ரூஃப் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இங்கே பாருங்க, யூனிட் 2ல இருந்து கேட்டிருக்காங்க. இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். என்ன கேள்வினா 2024 குரூப் 4ல சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. இதுவும் பாருங்க, 3 ரோமன் லெட்டர் கொடுத்துட்டாங்க. இந்திய அரசு 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. ரெண்டாவது ரோமன் லெட்டர் என்ன சொல்லிருக்காங்கன்னா புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் 1974 தொடங்கப்பட்டது. மூணாவது ரோமன் லெட்டர் என்ன சொல்றாங்கன்னா இந்திய அரசாங்கம் 16 உயிர்கோள காப்பகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அப்படியே வாரேன், இங்க பாருங்க, நான் அந்த யூனிட் 2 எடுத்துக்கிட்டேன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா 159வது பேஜ் நம்ம எடுத்துக்கிறேன். அதில் ஒவ்வொன்றா பார்ப்போம். இங்க இது பாருங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. புலிகள் காப்பகம் திட்டம் வந்து 1973 தொடங்கப்பட்டது. 1973 கொடுத்துருக்காங்க. இங்க நல்லா பாருங்க, இதுல என்னன்னா புலிகள் பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1974, இங்க 73 இருக்கு. ஒரு இயரை மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு. அப்போ ரெண்டாவது ரோம் லெட்டர் தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது இங்க பாருங்க, இது எல்லாம் ஒரே பேஜ் நம்பர்ல தான். இந்திய அரசாங்கம் 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. இது கரண்ட் அஃபேர் மாதிரி கூட கேட்பாங்க. ஸோ இங்க பாருங்க, 1972 கரெக்ட். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் கரெக்ட். அடுத்ததா இப்போ இன்னொன்று இருக்கு பாருங்க, அதே பேஜ் நம்பர்ல பாருங்க.
இங்க என்ன, இந்திய அரசாங்கம் 18 உயிர்கோள காப்பகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இங்க 18ன்னு இருக்குது, ஆனா இங்க 16ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாவதும் தவறு. ஆக மொத்தம் ஒரே ஒன்று தான், ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் மட்டும்தான் கரெக்ட். இப்போ பாருங்க கொஸ்டின், இது குரூப் 4 கொஸ்டின் தான், எந்த அளவுக்கு உள்ள இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத தெளிவா புரியும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இந்த கொஸ்டின் எல்லாமே கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, இது எளிமையான கொஸ்டின் தான். 2022 குரூப் 4ல இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து 193வது பேஜ் நம்பர்ல இங்க பாருங்க, இதே இருக்குது. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் வந்து பெங்களூரு அப்படின்னு. சரிங்களா, புரியுதுங்களா? ஸோ இதை நான் பிடிஎஃபாக மாற்றி கொடுத்துருக்கேன் இல்லையா, ஒரு முறை நீங்களே எடுத்து பாருங்க எந்த ரேஞ்சில் கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ அப்படிதான் கேட்பாங்க, மாறிலாம் கேட்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுங்களா, 2024 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 எக்ஸாம் நடந்திருக்கும். 20 எக்ஸாம்லையும் புவியியல்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் அனலைஸ் பண்ணி, அதுவும் இந்த மாதிரி யூனிட் வைஸாகவே பிரித்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதிலிருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். கண்டிப்பாக இந்த 7 யூனிட்லேருந்து தான் கேட்பாங்க. இப்பயே சொல்லிட்டு 7 யூனிட்லேருந்து கண்டிப்பாக இருக்கும். என்ன 4 கொஷினு 3 கொஷினா அப்படின்றது தான் இருக்கும். கண்டிப்பாக 100% சொல்கிறேன், 3 கொஷின் கன்ஃபார்ம். ஆனால் நான் என்ன என்னுடைய கூற்றுன்னா 4 வரைக்கும் கேட்பாங்கன்னு சொல்கிறேன். 4லேருந்து 5 கேள்வி. அது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணும் போது தெளிவாயிடும். ஓகேங்களா? அதுவும் நான் ரொம்ப பின்னாடிலாம் போல 2024 நடந்த ஓவராலாக டிஎன்பிஎஸ்சி கொஷின் அனலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு PDF ready பண்ணிவிடுவோம். பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த 7 யூனிட்டுக்கு நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுக்கலாம் அப்படின்றது தான் பிளான் பண்ணியிருக்கேன். சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. சரி, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இந்த Telegram குரூப் லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க, அங்கே தான் இருக்கும் லிங்க்கு. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைம் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ரூஃப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் வேணும்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதே மாதிரி மற்ற யூனிட்டுக்கும் இதே மாதிரி புக் ப்ரூஃப் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.